காரணம் ஓஹோ ஆமா புரிய போராட்டங்கள் உண்மைதாங்க

கூட உலகநாயகன் சார் காலமாடிய ஸ்டேஜ் ஏத்தணும்னு ஆசைப்பட்டாரா இந்த மாதிரி இந்த கூட்டு வந்ததுக்கு நன்றி இந்த படத்துல எனக்கு என்னோட கதாபாத்திரம் வந்து நான் ஹீரோவோட தாய்மாவை நான் நடிச்சிருக்கேன் படத்துக்குள்ள ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அப்புறம் இந்த கதை இயக்குனர் சக்திகள் வந்து எனக்கு அவர் படம் பண்ணுறதுக்கு இருந்தே தெரியும் ஒரு படம் வந்து ஆக்சுவலாக டிஸ்ட்ரிபியூஷன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அப்போது இருந்து எனக்கு அவரை தெரியும் அதனால் எல்லா படத்துலேயுமே கூப்பிடுவார் பயணிகளை கவனிக்க முடியும் ஒரு ஒரு ரோல் கூப்பிட்டுருந்தார் அப்போது வந்து சூழ்நிலையினால் அதை பண்ண முடியல இதில் வந்து முக்கியமான ஒரு ரோல் அவரோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கிறது எனக்கு நிறையா ரிலேட் பண்ணிக்க முடியாது நிறைய சம்பவம் இருக்குது அதெல்லாம் வெளியில் சொல்லலாமா இல்லைன்னு ரொம்ப நாளாக ஒரு யோசனை ஏன்னா இது சார் பேசும்போது நிறையா கொஞ்சம் இது மனிதர்கள் அப்படிலாம் மாற்றி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஏன்னா நமக்கு எந்த அந்த டேம் வந்து கரெக்டாக இல்லையான்னு ஒன்றும் புரியல வேற இது வழியில் மைக்கில் பேசலாமான்னு வேறு தெரில அப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதையை சொல்லிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா எப்படியும் மாட்டேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டிக்கிறோம் அப்படின்ட்டு தான் ஏன்னா அவருக்கு நடந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்தால் சின்ன பையன் எங்கள் ஊரில் ஒரு நாய் இருந்தது எனக்கு அப்படி சொல்லி தான் பழக்கம் ஆனால் அதுக்கு ஒரு பேர் வச்சுருந்தோம் கருப்பு அதுக்கு பேர் அது அது ஃபுல் பிளாக் கலர் இருக்கிலாம் இருந்தால் தெரியவே தெரியாது அது வந்து எங்கள் பெரியப்பா வீட்டில் இருந்துச்சு எங்கள் அப்பாவுக்கு வந்து நாயை வளர்க்குறது பிடிக்காது ஏன்னா அது வந்து ஒரு நாள் என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாள் நம்ம நம்ம இருக்கும்போதே அது நம்மகிட்ட வந்துட்டு பிரிஞ்சு போவோம் அதனால் அந்த அந்த சோகத்தெல்லாம் நம்மளால் தாங்க முடியாதுன்ட்டு அவர் வந்து அது மேலே விருப்பப்பட மாட்டார் நாய் வளர்க்குறது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காதனால எங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறோம் எனக்கு நாய் வந்து பர்சனலாக பிடிக்கும் அப்போ இது எங்கள் எங்கள் பெரியப்பா எங்கள் ஊரில் என்ன ஒரு முறையில் பெரியப்பாவின் இருக்கிற வீட்டில் இருக்கிறாங்க அது வந்து அது என்னமோ தெரியல என் மேலே பயங்கரமான பாசம் அதுக்கு நல்லா வளர்ந்து வச்சுக்கிட்ட ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கும் அதுக்கு நல்ல ஒரு முதிர்ச்சியான ஒரு இதில் பருவத்தில் இருக்கும்போது அதே மாதிரி அதுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு இப்போ என்னென்னா அது வேறு யாருமே அதை நெருங்கவே முடியல கிட்டத்தட்ட ஊரில் ஒரு பத்து பதிமூணு பேரை கிடைச்சிச்சு இப்போ ஒட்டுமொத்த ஊரும் அந்த நாய்க்கு எதிராக திரண்டு நிற்கிது இந்த நாயை கொண்டே ஆகணும் அப்படின்ட்டு இப்போ என்னென்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட அந்த நாயை நெருங்க முடியல ஏன்னா கடிக்க வருது யார் பண்ணாலும் கடிக்க வருது இப்போது அவங்க வீட்டில் ஒப்புதல் வாங்கினாங்க சரி இதை நாங்கள் வந்து க இதான் என்ன சொல்கிறது மக்களாக பார்த்ததுக்காக இதை கொல்ல போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க ஏன்னா அப்போல்லாம் வேறு இந்த மாதிரி ஊசி போட்டு அது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அப்போல்லாம் இல்லை எங்கள் ஊரில் கிராமத்துலலாம் அந்த வசதியெலாம் இல்லை நான் ரொம்ப ஒரு பத்து பன்னெண்டு வயசில் இருக்கும்போது அப்போது என்ன மட்டும் அது கடிக்கவே இல்லை என்னை மட்டும் அது ஃப்ரெண்ட்லியாகவே வச்சுருக்கேன் எனக்கு அது புரியவே இல்லை இப்போ என்னென்னா மொத்த ஊர் சேர்ந்துக்கிட்டு என் மேலே ஒரு கோரிக்கை வைக்குது கோரிக்கைன்ற ஒரு நிர்பந்தம் நாங்கள் வந்து ஒரு எலி பாசாங்கத்தை வந்து தருவோம் அது நீ கொடுத்தா தான் சாப்பிடும் அதனால் நீ தான் கொடுக்கணுன்ட்டாங்க இப்போ வந்து இட்லியில் வெட்டி அதுக்குள்ளே வச்சு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பயமாக பயமாக பதட்டமாக இருக்குது நான் தான் கொடுத்த ஆகணும் ஏன்னா வேறு யாரும் கிட்ட போக முடியாது நான் வந்து வேறு வழியே இல்லை கொடுத்துட்டேன் அது அது ஒரு பெரிய ஊர் மூட்டமாக சேர்ந்து ஒரு ஒரு கலவரம் ரேஞ்சுக்கு செயல்படுறாங்க எல்லோரும் வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்புறம் வந்து மாடு குடிக்கிறதுக்காக வச்சுருக்கிற தண்ணியில் இது தண்ணியெலாம் வந்து மூடி போட்டு மூடுறாங்க ஒரு பரபரப்பாக எங்குது இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஃபுல்லாக அலர்ட் ஆகுது ஊரை எனக்கு இது ஏன்னு தெரியாது அப்புறம் தான் சொன்னாங்க இந்த எலிவாசம் சாப்பிட்டுருச்சுன்னா தண்ணியை குடிச்சா பொழச்சிக்குமா அதனால் தண்ணி குடிக்க விடாமல் இருக்குது ஊருக்குள்ளே எங்கெல்லாம் பொதுவான இடத்துல தண்ணி திறந்துருக்கு எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணி இப்போ அல்லாட்ட கையில் கட்டையை விட அங்கே இங்கே எல்லாம் நிற்கிறாங்க இப்போ இது யதார்த்தமாக என்னை பார்க்க வருது இப்போ இந்த இட்லி நான் கொடு வச்சு கொடுத்துட்டாங்க நான் கொடுக்கணும் வேறு வழி இல்லை கொடுத்துட்டேன் சாப்பிட்டுச்சு இப்போ என்னென்னா இவங்க எல்லா இடத்துலையும் நிற்கிறாங்க அது இங்கேயும் போக முடியாது அது சாப்பிட்டுட்டு என்ன ஒரு பார்வை பார்த்துருச்சு என்னால் அதை அதை கடக்கவே முடியல நான் கொஞ்சம் எமோஷனால் வேற அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருத்தையும் ஏமாற்றி தப்பிச்சு ஓடிட்டான் ஊருக்கு வெளியில் ஊற்றுன்னு ஒரு குட்டை இருக்கும் அந்த குட்டையில் போய் தண்ணியை குடிச்சிட்டான் தப்பிச்சிட்டான் இப்போ ஆனாலும் ஊர் இதுக்கு எதிராகவே தான் நிற்கிது ஆனால் எனக்கு என்னென்னா நல்ல வேலை என் கையால் அது சாகலை அப்படி திரும்பவும் அந்த ஆப்ளிகேஷனுக்கே வந்தாங்க இனிமேல் செய்ய மாட்டேங்குன்னு சொல்லி எங்கள் வீட்டிலலாம் வேறு என்னைக்கு திட்டாங்க அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா எனக்கு தெரியாது இது தண்ணி குடிச்சா பழச்சிக்கொன்றுருது இதெல்லாம் இவ்வளோ திட்டம் நீ கொண்டு போய் வச்சுருக்கேனா எனக்கு தெரியாது அவங்க கொடுக்க சொன்னாங்க நான் தான் கொடு கொடுத்த ஆகணுன்ற இடத்துல வந்ததுனால நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சத்தம் போட்டாங்க இனிமேல் அதை பண்ணக்கூடாது அது பெரிய பாவம் அப்படி சொன்னால் நான் பண்ணலை அப்புறம் இந்த ஒட்டுமொத்த ஊர் ஒன்று திரண்டு எப்படிலாம் முடியுமோ அப்படிலாம் ஒரு திட்டமிட்டு அதை பிடிச்சி கடைசியில் தூக்கில் ஏற்றுனாங்க ஊரில் வந்து மாட்டு வண்டியில் தூக்கி தூக்கில் ஏற்றுவாங்க அதை கூட எனக்கு விளக்கமாக சொல்கிறது பதட்டமாக தான் இருக்குது சாதாரணமாக மாட்டு வண்டியில் சுருக்கு போட்டு கட்டி வச்சுருவாங்க அந்த மூக்கால்னால் அந்த மாடு இடத்துல கட்டி வச்சுருவாங்க அப்புறமா பின்பக்கமாக இருந்து வண்டியை வாரிடுவாங்க அந்த மூக்கால் அப்படி தூக்கிறோம் அது துடி துடித்து செத்துடும் இப்போ என்னென்னா ஊருக்கு எல்லா மக்களையும் காப்பாற்றிட்டோம் ஒரு வெறி நாய் கடையிலேருந்து எல்லோரும் காப்பாற்றணும்னு ஒன்று இருக்குது ஆனால் இந்த நாய் செத்துருச்சு இந்த சூழ்நிலையில் யார் பக்கம் என்பது எனக்கு அப்போ அப்போவே தெரியல எனக்கு அது மாதிரி இந்த படத்துக்குள்ளே ஒரு பதட்டம் நான் நடித்த போதுலாம் பெருசாக அதுக்குள்ளே எனக்கு கதை தெரியும் எனக்கு தான் விஷயம் இல்லை நான் படம் ஃபுல்லாக பார்த்துட்டேன் அப்புறம் பார்த்தோன்னே எனக்கு அந்த பதட்டம் அதுக்குள்ளே தொற்றிருச்சு எனக்கு அது மாதிரி நிறைய பேருக்கு அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னும் நிறைய பேசணும் நாங்கள் அப்புறம் ரொம்ப சீரியஸ் போய்ட்டு கேரளாவில் ஷூட்டிங்லாம் நடக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும் வெளியில் அதாவது ஷூட் முடித்ததுக்கப்புறம் ஹோட்டல் ரூம்லாம் வந்துட்டு ஒரு நாள் வந்து எல்லோரும் கதவை சாத்திட்டு பிரியாணி பண்ணோம் வேறு ஒன்றும் இல்லை ஏன்னா ஒரு பத்து பஞ்சு நாள் ஆச்சு நமக்கு இந்த ஒரு சாப்பாட்டு பிரியா நான் எப்போ என் வண்டியில் கிச்சனில் வந்து கிச்சன் வந்து காரில் டிக்கியில் இருக்கும் ஒரு எல்லாமே ஒரு மினிமைஸாக அப்படி வச்சுருப்பேன் ஆனால் ஒரு குக்கர் மட்டும் பெருசாக இருக்கும் ஒரு பத்து பேர் வந்தால் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு குக்கரை அந்த ஹோட்டல்காரங்களுக்கே தெரியாமல் கடத்தி கொண்டு போய் உள்ளே வச்சு கதவை சாத்திட்டு முழு பிரியாணி உள்ளே வச்சு செஞ்சோம் செஞ்சுட்டு திருப்தியாக அன்றைக்கி நைட்டு சாப்பிட்டோம் ஸோ அந்த மாதிரியான நிறைய அனுபவம் இருக்குது படத்துக்குள்ளே இப்போ வேலை செய்யும்போது இருந்த அனுபவம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இன்னும் நிறையா பேசுகிறதுக்கு இருந்துச்சு ஆனாலும் எனக்கு டைம் இல்லை ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் தனித்தனியாக பேர் சொல்கிறதுக்கும் எனக்கு நேரம் இல்லை ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் எல்லா வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் இதை அண்ணன் சொன்ன மாதிரி சொன்ன நாங்கள் வந்து ஏழ்மலை ஐயா இனி ஏழ்மலை ஐயா இன்றைக்கி அவர் நம்மளோட இல்லை ஆனால் நாங்கள் வந்து அவர்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டோம் சின்ன வயசுலேருந்து தெருக்கூத்தாக இருக்கட்டும் நிறைய நிறைய வேஷங்கள் அதே மாதிரி சிலம்பாட்டம் ஒயிலாட்டம் கோலாட்டம் பின்னலாட்டம் இந்த மாதிரி எல்லாமே வந்து எங்கள் ஐயா வந்து நீங்கள் கற்றுக்கணும் நான் அண்ணன் குணநிதி இது சபரி என் அண்ணன் அவங்க எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது இந்த மாதிரி கலை எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி எங்களை நீ எல்லாமே போனணும் தமிழ் நல்லா பேசணும் மேடே பேசணும் இந்த தமிழ் சுத்த தமிழ் இந்த டிபேட்டாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் கற்றுக்கணும் கற்றுக்கிட்டு இந்த வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்போ வந்து தைக்குடல்னு நிகழ்ச்சி ஒரு மூணு நாள் நடக்கும் நாங்கள் என்னெல்லாம் வருஷம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டோமோ அதை வந்து வீட்டில் வந்து அவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் பண்ணி காட்டுவோம் ஸோ அப்போ இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் நாங்கள் ட்ரைனிங் எடுத்துப்போம் ஏன்னா எங்களுக்கு எனக்கு அண்ணனுக்கு வந்து மைக் கொடுக்க மாட்டாங்க ஏன்னா நாங்கள் கத்தி கத்தி பேசுவோம் அதனால் மைக்கெலாம் இருக்காது நல்ல சத்தமாக போட்டு பேசுவோம் எனக்கு இந்த இந்த ஹீரோயின் வயசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க எனக்கு அந்த நான் ஃபஸ்ட் வருஷம் பண்ணது வந்து இது அரக்கன் வேஷம் தான் வாதாபின்னு சொல்லிட்டு வாதாபி அரக்கன் வேஷம் தான் போட்டேன் அதுக்கப்புறம் நான் கேட்டேன் ஏதாவது ஒரு டைமில் எனக்கு இது ஹீரோவாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த அபிமன்ய வேஷம் கொடுத்தாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்கூத்துலையுமே வந்து இந்த நல்ல இந்த இதெல்லாம் வந்து ஒரு தலையில் போட்டு நிற்கிறாங்க வலி வலி எடுத்துக்குவோம் நாங்கள் வந்து அந்த அந்த நாள் பூரா வந்து நாங்கள் கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு செருவு போட மாட்டோம் அந்த வேஷம் கட்டிட்டோம்னா சப்பல் போட மாட்டோம் ஸோ ஃபுல்லாக அதுலேயே இருப்போம் அந்த மரியாதை கொடுத்துட்டு தலையில் அப்படியே ஒரு ரெண்டு ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுக்கிட்டு நாங்க அந்த நாடகம் எல்லாம் பண்ணுவோம் எங்களுக்கு என்னன்னா இந்த முறை நான் முதல் முறையா நம்ம ஒரு நாங்க ஒரு படம் தயாரிச்சிருக்கோம் நான் தயாரிச்சிருக்கேன் அண்ணன் வந்து லீடா ஃபஸ்ட் டைம் பண்றாரு ஸோ ஆனால் அவங்களோட எங்களோட குரு எங்களோட ஆசான்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும் ஏன்னா அந்த கூத்து கற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி நாங்கள் இந்த ஸ்டேஜில் நின்று சரி நம்ம அது சினிமாவுக்கு எடுத்துகிட்டு போகணும் சினிமாவில் வரணும்னு சொல்லி ஆசை வந்ததே வந்து நாங்கள் இதெல்லாம் நடித்து இது பண்ணதுனால தான் அதனால் இன்றைக்கி அவங்களோட ஆசீர்வாதத்தோடு வந்து இந்த ப்ரெஸ் மீட் வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்துருக்கோம் தேங்க் யூ